சொல்ல வேண்டாம், அவற்றை அமைச்சர்களா இருந்தவங்களை சொன்னாலே போதும், அவர் நேர்மை தெரியும். கக்கன் இந்த ராஜாஜி அரசினர் மருத்துவமனையில பொது மக்களோட தானே படுத்து கிடந்தார் நோயாளியா. 1963 என் தலைவர் காமராஜர் சொன்னாரா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவர் தானே கக்கனுக்கு எல்லா வசதியும் பண்ணார். 63 எம்ஜிஆர் என்ன சொன்னார்? என் தலைவர் காமராஜர்னார். காமராஜர் பிறந்த நாள்ல வேணாம், அது பெரிய சர்ச்சை. 63 சொன்னார் எம்ஜிஆர். அதனாலதான் எம்ஜிஆர் எவரை தன் தலைவனாக தன் மனதிலே நினைத்திருந்தாரோ அந்த தலைவன் கொண்டு வந்த மதிய உணவை சத்துணவாக மாற்றினார் எம்ஜிஆர். அதை மனசிலே வச்சுட்டு காமராஜ் மேல இருந்த பற்று. என்ன தலைவர் தோத்து போயிட்டார் 67ல. பார்க்க போறவன்லாம் அழுறான், அவர் சிரிச்சிட்டு இருக்காரு, என்னய்யா தோத்துட்டீங்கன்னு. இதுக்கு தானே ஜனநாயகம் கொண்டு வந்தோம், இதுக்கு தானே சுதந்திரம் வாங்கினோம், நம்ம தேர்தல் நேர்மையா நடத்திருக்கோங்கிறது நான் தோத்ததுலேயே தெரியுதா இல்லையா? உட்றா போ, தோத்துட்டோம். ஐயா வெடி போடுறாங்க ஐயாங்கிறான் ஒருத்தன் போய். ஏன்னா காமராஜர் வீட்டு முன்னாலே வெடி போடுறாங்க, உள்ள போய் சொல்றான், சிரிக்கிறாரு, போன தடவை நீ போட்டே இல்லை, இப்ப அவன் போடுறான். நான் முதல்ல சொன்னேன், மனுஷனா இருந்தா தான் இதெல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க மனுஷங்களை பூரா மனுஷங்களா நினைச்சிடக்கூடாது. நீ எது நினைக்கலாமா? அப்படி கூடவே கூடாது இல்லையா? ஒரு சாமியார் இருந்து இப்படித்தான் வடலூர்ல போறவனெல்லாம் அந்த நரி போதுன்னு இருக்கான் ஒரு ஆளை, இது புலி இது சிங்கம்னு. வள்ளலார் போகும்போது அந்த ஒரு மனுஷன் போறான் இருக்கான். வள்ளலார் போகும்போது அவர் மனுஷன். உடம்பால மனுஷன் பார்த்துடக்கூடாது, உள்ளத்தால. எப்படி ஆழவர் பத்திரிகையாளர்கிட்ட இருக்க தொடர்பு பெருசு இல்லை. பெரம்பலூருக்கு வராருங்க, ஒரு புகைப்பட நிருபர் கூட்டத்துக்கு வந்து புகைப்படம் எடுத்துட்டு இருக்கிறாரு. இவருக்கு என்ன நினைவு பாருங்க, பேச போனவர் பக்கத்துல கூட்டு அந்த போட்டோகிராஃபர் சுந்தரம் இருக்கான் கூட்டுவா மேடைக்குன்னு இருக்காரு. சுந்தரத்துக்கு என்ன பையன், நம்ம ஏதோ தப்புன்ட்டோம் போல அதிகமா போட்டோ எடுத்தா சத்தம் போடாரு, எதுக்கு கூப்பிடான்னு தெரியல. வந்தா என்ன கையில காயம்னு ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கும், ஏமா போட்டோ எடுக்க சொன்னான்னு இருக்காரு. சுந்தரம் அழுறான், ஐயா பார்த்தேன்னு நான் இங்கேருந்து பாக்குறேன் ரத்தம் வடிது, என்னடா ஆச்சு அப்படின்னு. இல்லை, வரும்போது ஒரு கம்பல் அடிச்சா கேமரா வச்சுட்டு போக வேண்டியதானே, இப்ப என்ன எடுத்து போட்டோ எடுத்தா முக்கியம் தான், இவனை முதல்ல கொண்டு ஆஸ்பத்திரியில சேரு. கூட வர்ற பத்திரிகைக்காரங்க போலீஸ்காரங்க அத்தனை பேர் சாப்பிட்ட பிறகு தான் அவர் சாப்பிடுவார். அது காரணம் சொன்னாரு, நான் சாப்பிட்டேன்னா அவ்வளவு பேரையும் விட்டுருவான்னு, விட்டுருவான் தெரியும்ல அப்படிங்கிற. சேலத்துக்கு போறாரு, சேலம் மாவட்டத்தோட சுற்றுப்பயணம் பண்றாரு, பல மில் முதலாளிகள் அங்கெல்லாம் சாப்பாடு நடக்குது. வரும்போதே சொல்றாரு, பூரா அரைக்கண்ணப்பனா இருக்கானேங்கிறார். நீங்க அவர் ஒரு பெரிய புராணம் படிக்கல அது படிக்கலாம் அவரை சொல்லுவாங்க, அவர் எப்படி படிச்சிருக்காரு, அரைக்கண்ணப்பனா இருக்கானேன்னு இருக்காரு. மாவட்ட தலைவருக்கு புரியல. உடனே சிரிச்சுக்கிட்டே கூட வந்த பையன் சொல்லியிருக்காரு, அவன் வைஷ்ணவன் அவனுக்கு புரியாதுன்னு வைக்கான்னு இருக்கிறார்.
இந்த சைவ வைஷ்ணவ வேறுபாடுலாம் அவர் தெரிஞ்சிருப்பாரு. வைஷ்ணவன் அவனுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். அப்ப இவர் என்னன்னு கேட்டுக்காரு. ஒன்றும் இல்லப்பா, கண்ணப்பன் சாப்பாடு வச்சான் சிவபெருமானுக்கு, அவனுக்கு எது பிடிக்குமோ அதான் வச்சானுடைய சிவபெருமான் சாப்பிடுவாருன்னு நினைச்சு வைக்கல. அது மாதிரி எனக்கு சாப்பாடு போடுற பயப்புறம் அவனுக்கு பிடிச்சதை தாண்டா எனக்கு வச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு வேளாவது எனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கல. அதுல ஒரு செய்தி. அதுல இன்னொரு செய்தி என்ன வச்சிருக்கா தெரியுமா? கண்ணப்ப வச்சான் பாரு, வச்சவன் சிவபெருமாட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, இந்த பயபுரம் எதிர்பார்ப்புல எனக்கு சாப்பாடு வைக்கிறான்டா தான் அரை கண்ணப்பன்னு சொன்னேன். தொண்ட மண்டலத்துக்கு போயிருக்காரு, சீனிவாச படையாச்சி கூட போயிருக்காரு. எப்பா இதெல்லாம் பெரிய ஞானிகள் பிறந்த இடம் இருக்காரு. இவருக்கு ஞானின்னா யாருன்னே தெரியல, யாருக்கு மாவட்டத்துக்கு யாருன்னு இருக்காரு. கீழே இறங்கும் போது அடுத்த மாவட்டத்துக்கு நுழையும் போது, ஏண்டா நாவுக்கரசர் பிறந்திருக்காரு அப்பர் உனக்கு தெரியலையா? கிறுக்கா கிறுக்காட்டு. நிறைய படிப்பார். என்ன பள்ளிக்கூடத்தில் படிக்கல, பள்ளிக்கூடத்தில் படித்தா கெட்டு போகணும்னு அவருக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்கான். நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன மணி, இப்போ நான் அப்படித்தானே தப்பிச்சேன், நான் படிக்கல இல்லை தப்பிச்சிட்டேன்ல, அதனால தான் நான் காமராஜரின் உண்மையான தொண்டன். பள்ளிக்கூடத்தில் கெடுத்து போடுவாங்கன்னு நமக்கு தெரியும். அவருக்கு அது ஓடி வெளியே என்ன வெறும் பள்ளி படிப்பு தானே சொல்லி கொடுப்பீங்க, மனிதனாக வாழ்வதற்கான படிப்பை சொல்லித்தரல. அவர் வெளியில படிச்சிருக்காரு. அதை எத்தனை தெளிவா ஒவ்வொரு ஒரு திண்டுக்கல்லுக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு மில்லுக்கு அனுமதி கொடுக்குறாரு. நிருபர்கள் போய் கேட்குறாங்க, என்னங்க அவ்வளோ உள்ள தள்ளி அனுமதி கொடுக்குறீங்க? ஒன்றும் இல்லைப்பா, அது ஒரு 60 கிராமம் தாண்டி அந்த மில்லு துவக்குறான். அவனை என்ன பண்ணிட்டோம், திண்டுக்கல்லேருந்து அவனே கரண்ட் எடுத்துக்கிற சொல்லிட்டோம். அதனால் அவன் திண்டுக்கல்லேருந்து போஸ்ட் கேஸ்லாம் நட்டு கரண்ட் எடுத்துக்குவான். அப்புறம் அந்த போஸ்ட்லேருந்து நாங்கள் அந்த 60 கிராமத்துக்கு கரண்ட் கொடுத்துருவோம்ட்டாரு. ஓ, அறிவு. சென்னையில் ஒரு பேருந்து ஓட்டுநர் ஒரு மாணவனை அடிச்சுட்டார். பெரிய தகராறு, மாணவர்கள் ஊர்வலம். கோட்டைக்கு வந்தாச்சு ஒரு முதலமைச்சர். அந்த கண்டக்டர் உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்கிறான். கீழே வந்தார், என்னப்பா அப்படியா, இந்தா அவன் எந்த ரூட் அவனை டிஸ்மிஸ் பண்ணு. மாணவர்கள் காமராஜர் வாழ்க வாழ்கன்னு போயிட்டான். இவர் போயிட்டார். அறை போய் 1.5 மணி நேரம் கழிச்சு அந்த கண்டக்டர் வந்து நிற்கிறான். என்னப்பா எந்த ஊர்? செங்கல்பட்டு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க ஐயா? நான் ஒருத்தன் தான். கிறுக்கு பிள்ளையா இருக்கிறியே, பள்ளிக்கூடத்து பிள்ளையிட்ட சண்டை போடலாமா? என்னய்யா ஐயான்னு. அவன் ஒன்று, ஐயா என்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்களாமேன்னு. அப்படி சொன்னா தான் அவன் போவான்னு. எது டிஸ்மிஸ்லாம் பண்ணல, செங்கல்பட்டுல இருக்கா கொஞ்ச நாள் இங்கே வேணாம், அவனுங்க பார்த்துருவாங்க. ஒரு பிரச்சனையை தீர்த்துட்டார் பார்த்தீங்களா? படிப்பு வேற, அறிவு வேற. கல்வி வந்து தெளிவு தரலாம், அறிவு தராது. அறிவு பிறப்புல வரணும். அது அவருக்கு பிறப்புல வந்தது. அதனால அவர் சொல்லிக்க மாட்டார் அதெல்லாம். என்ன படிக்காதவன் படிக்காதவன் சொல்றாங்களான்னு நான் எங்கேயாவது படிச்சேன்னு எவன்டையாவது சொன்ன நானு கேட்டாரு. நான் சொல்லவே இல்லை, ஏன்டா சொல்றான்?
திருநெல்வேலியில என்ன அதெல்லாம், இந்த தாமிரபரணி ஆறு எங்க உற்பத்தி ஆகுதுன்னு எனக்கு தெரியும்னே, அது எந்த ஊர் வழியெல்லாம் ஓடி வருதுன்னு எனக்கு தெரியும்னே, அதுல எத்தனை இடத்துல அணை கட்டியிருக்கான்னு எனக்கு தெரியும்னே, அந்த அணை எந்த வருஷம் கட்டினா, எந்த இன்ஜினியர் கட்டினா, அதுக்கு என்ன செலவாச்சுன்னு எனக்கு தெரியும்னே, இந்த தாமிரபரணி எத்தனை குளங்களுக்கு பாசனத்துக்கு போகுதுன்னு எனக்கு தெரியும்னே, இது எத்தனை இடத்துல வாய்க்காலா போகுதுன்னு எனக்கு தெரியும்னே, அந்த குளங்கள்ல எங்கெங்க பாசனம் நடக்குன்னு தெரியும்னே, அங்க என்னென்ன விளைச்சல் விளையுதுன்னு எனக்கு தெரியும்னே, இதுக்கு தீர்வு என்னன்னு தெரியும்னே, இந்த ஆத்துக்கு குறுக்க எத்தனை ஊர்ல பாலம், சின்ன பாலம் பெரிய பாலம் கட்டியிருக்கான்னு தெரியும்னே, அதை எவன் கட்டினான்னு தெரியும்னே, எந்த வருஷம்னு தெரியும்னே, என்ன கழுத எனக்கு பூகோளம் தெரியாதுன்னாரு. அப்பா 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 அப்பா, நான்லாம் மிரண்டிருக்கேன் அவரை பார்த்து. பெத்த தாயை போய் பார்த்தானாயா அந்த தலைவன்? எப்பமோ போனா போயிருக்கார். ஊர்ல இருந்து பிள்ளைகள் ஒரு தண்ணி குழாய் வச்சு கொடுத்துருக்கான், பெருசு வெளியில வந்து தண்ணி எடுக்கிறார். இந்த ஆள் போன ஒரு அம்மா பார்க்கல, இது என்னதுங்கிறார். குழாய் பாருங்க, எதுக்கு? பிள்ளைய வச்சு கொடுத்தாங்க. அப்படியா? ஏன் வெளியே போய் தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு? 300 ரூபாய்க்கு உனக்கு குழாய் வச்சு கொடுத்து அங்கே 30,000 ரூபாய்க்கு திருட்டுத்தனம் பண்ண வருவான்னு குழாயை முதல்ல கலத்து. தான் வீட்டை விட்டு போறதுனால குழாயை கலத்திட்டு போனாரே, முடியுமா? ஜீவா எப்படி விடால் ஜீவா சிராவையில் ஜீவா ஒரு ஆசிரமம் வச்சிருக்கிறாரு. மகாத்மா காந்தி இங்க போறாரு. காந்தியடிகள் என்ன நினைக்கிறாரு, ஆசிரமம் வச்சிருக்காருன்னா பணக்காரனா இருக்கணும்னு நினைச்சிட்டு உனக்கு எவ்வளவு சொத்து இருக்குதுன்னு கேட்கிறார் ஜீவாட்ட. ஜீவானந்தம் பதில் சொல்றாரு, இந்தியா தான் என் சொத்துன்னாரு. காந்தியடிகள் சொன்னார், இல்லப்பா நீ தான் இந்தியாவின் சொத்துன்னாரு. ஜீவா. தலைவன்கள்லாம் எவ்வளவு நேர்மையா அன்பா இருந்திருக்கானுங்க பாருங்க. இந்த ஜீவா தாம்பரத்துல இருக்காரு. எங்க? குடிசையில. காமராஜர் அங்க வராரு, முதலமைச்சர். காரை நிறுத்திட்டு, ஏப்பா ஜீவா இங்கேயே தான், இங்க தானே எங்கேயோ இருக்கிறான்னு சொன்னாங்க, எங்க இருக்கிறான்? இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டி சாக்கடையெல்லாம் தாண்டி பார்க்க போறேன். என்ன ஜீவா அப்படின்னு. நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, மருந்து வாங்க பணம் இல்லை. அவன் மனைவிட்ட சொல்லியிருக்காரு, நான் உனக்கு ஒரு வேலை கொடுப்பேன், இல்லைன்னா மருந்து வாங்க பணம் கொடுப்பேன், இந்த சண்டாள பையன் வேணாம்பானே, வாங்க மாட்டானே, ஏ உனக்கு ஒரு வீடு தரேன்டா ஜீவாங்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு வீடு வேணாம் காமராஜ், இந்த நிலம் பூரா இங்க இருக்கிற ஏழைகள் இருக்கான்ல, இவங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்கிறார். அது ஒரு சின்ன பிரச்சனை. அங்க இருக்கிற காங்கிரஸ்காரர் குறைஞ்ச நிலம் போதுங்கிறார், ஜீவா அதிகம் வேணுங்கிறாரு. இது முதலமைச்சர் அங்க வர்றாரு. அந்த காங்கிரஸ்காரர் வீட்டுக்கு போகும்போது ஜீவா வரட்டும்னு கூட்டு விடாரு. ஜீவா வந்து உட்கார்றாரு. ஜீவா என்ன பண்ணிருக்காரு, கொஞ்சம் கோபத்துல காமராஜ் இந்த காங்கிரஸ்காரன் சட்டை பாக்கெட்ல இருக்கான்னு இருக்கிறாரு. போய் உட்கார்ந்த உடனே அந்த காங்கிரஸ்காரர் என்ன பண்ணிருக்காரு, ஐயா நீங்க என் சட்டை பாக்கெட்ல இருக்கேன்னு ஜீவா சொல்ல, ஜீவா தானடா சொல்றாப்புல, ஜீவா தவிர அவர் யாரா நம்மள சொல்ல முடியும், அவன் எவ்வளவு பெரிய ஆள் சொல்லட்டும் சொல்லிட்டு சிரிச்சா சொன்னா, ஜீவா நீ இப்ப என் கட்சியில இல்ல, நான் இப்ப அவன் பாக்கெட்ல தானே இருப்பேன், நான் உன் பாக்கெட்ல இருக்கேன்னு தான்டா நினைக்கிறேன், நீ என் கூட இல்லையேன்னாராம்.
என்ன அடுத்த முறை தாம்பரம் போறாரு, அவ்வை தொடக்க பள்ளியை துவங்கி வைக்கிற காமராஜ். மனசை பாருங்க, நிறுத்துறாரு. ஜீவா இருக்கானா பாரு, இறங்கி போறார். ஜீவா, இந்த அவ்வை தொடக்க பள்ளியை திறந்து வைக்க போற வரியாங்கிறார். அப்ப ஜீவா சொல்றாரு, அதுக்கு அடிக்கல் நாட்டினதே நான் தாங்கிறார். ஒருத்தனை என்கிட்ட சொல்லியே, வா நீ போ காமராஜ், நான் வர்றேன் கொஞ்ச நேரத்துல. ஏன்டா நீ போய நான் வரேங்கிறார். அரை மணி நேரம் கழிச்சு ஜீவா போறாரு. ஏன்டா அப்பவே என் கூட கார்ல வந்திருக்கலாம்ல. இல்லடா, ஒரு வேட்டி தான் இருந்ததுடா, துவைச்சு காய போட்டிருந்தேன், உடுத்திட்டு வர்றதுக்காக தாண்டா தாமதம். தேசபக்தன் உனக்கு தெரியுமா? அதான் காமராஜ். ஜீவாவுக்கு தெரிஞ்சா ஒத்துக்கிட மாட்டான். ஜீவாவுக்கு தெரியாமலே ஜீவா மனைவிக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டார், அவன் கஷ்டப்படக்கூடாது. கடைசி நிகழ்ச்சியில ஜீவா சொல்றாரு, இந்த காமராஜ் பரங்கி மலை பக்கத்துல குன்றக்குடி அடிகளார் இடம் தரேங்கிறாருப்பா, இந்த தியாகிகளுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு நகரம் கட்டிடலான்னு பாக்குறேன், அதுக்கு நீ உதவி பண்ணுமேங்கிற. தாராளமா பண்ணிடுவோம், சாமி தரேங்கிறாரா, பண்ணிடுவோங்கிறார் இவரு. ரெண்டாம் நாள் ஜீவா மரணப்படுக்க. முதல் வார்த்தை சொல்லியிருக்கிறார், மனைவிக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. ரெண்டாவது வார்த்தை காமராஜுக்கு தகவல் சொல்லியிருக்காரு. எப்படி தலைவனுங்க நினைச்சா நமக்கு காமராஜெல்லாம் நினைச்சா சில நேரம் காமராஜரை பற்றி நான் பேசிய ஒலிநாடாவை கேட்டுட்டு திருநெல்வேலியில் சில மாணவர்கள் கேட்கிறா, இப்படி ஒருத்தர் இருந்தாரா? அவர்கிட்ட மந்திரி இருந்தார் தெரியுமா, ராமையா. இறந்து போனார் யா சென்னையில. சொந்த ஊர் புதுக்கோட்டைக்கு அவர் சடலத்தை கொண்டு வர காருக்கு வாடகை கொடுக்க அவர் குடும்பத்திட்ட பணம் இல்லை, மந்திரியா இருந்தவர். உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? மீனவர் குலத்து பெண், கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க லூர்தம்மாள் சைமன். இப்ப 8 மாசத்துக்கு முன்னால அநாத நிலையத்துல இறந்து போனாங்க காமராஜர் மந்திரியா இருந்தவங்க. இதிலிருந்தே காமராஜர் எவ்வளவு நேர்மையாக இருந்திருப்பார் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அவர் அமைச்சர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள்? இதை வச்சுல அவரை பார்க்கணும். நல்ல சனால் சக்கரம் என்றார் யார் விடுங்க, அவர் காங்கேயம் பண்ணையாரு, அவரு பூவராகமே பிறப்பாலே பெரிய பணக்காரர் பிள்ளை, சிஎஸ் ஒரு பெரிய குடும்பத்து பிள்ளை, அது வேற. இவன் பூரா ஏழை. விருதுநகர்ல ஒரு கொலை, பேருந்து நிலையம், காவல்துறை பொறுப்பு கக்கன்ட்ட. பெரியவர் இரவு கூப்பிடுறாரு, யாரு? கக்கனை. இந்த விருதுநகர்ல கொலை நடந்தது எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சா கக்கன்? பண்ணியாச்சியா? ஒரு பேரை சொல்லி கேட்கிறார், அவனேங்கிறார். யார் அது? காமராஜருடைய மருமகன், தங்கச்சி மகன். என்னன்னு அந்த கொலை உண்டு கீழே விழுந்த மரண வாக்குமூலத்தில் இவன் பேரையும் சொல்லியிருக்கான்ல, ஏன் கைது பண்ணலங்கிறார். யோசிக்கிறார் கக்கன், நம்ம மருமகன், அதெல்லாம் தப்பு இல்லையா, நான் அப்ப கைது பண்ண சொல்ல, இல்லை நான் அப்பவே கைது பண்ண சொல்லிட்டேன், அவனை கைது பண்ணிட்டாங்க, இனிமே இப்படி தப்பு பண்ணாதீங்க. யாரு? மருமகன். அதை விட சிறப்பு அந்த மருமகனை கூட்டு ஒரு பெரிய பேருந்து உரிமையாளர் அங்க போயிட்டார், ஒரு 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 வழித்தடத்தை வாங்குறதுக்கு. காமராஜ் அந்த வழித்தடத்தை வேற யாருக்கும் கொடுத்துட்டார். கொடுத்து ஒரு வாரம் கழிச்சு அந்த பேருந்து உரிமையாளர் கூட சொல்றாரு, ஏ அங்க நீ தான் பஸ் ஓட்ட முடியும்னு எனக்கு தெரியும்னே, ஆனா நீ அவனை கூட்டு வந்த பாத்தியா, அதுக்கு தான் நான் அவனை கொடுக்கல, நீ எங்கேயோ தப்பு பண்ண பாக்குறிய, நீயும் கெட்டு அவனையும் கெடுக்க பார்த்தேன், அது கொடுக்கல. இப்ப நாமே சென்னைக்கு பார்க்க போனோம் வைங்களேன், இப்ப கோவிந்தராஜன்லாம் இருக்காரு, பார்க்க போனோம், இங்க என்ன பண்ணுவான், போய் எங்க வந்த பாரு, பார்க்க வந்த பார்த்தாச்சுல போன்றவாரு, பார்த்தாச்சுல போ.
அந்த தங்கச்சி வழி பேரன் ஒரு போய் மெடிக்கல் சீட்டு கேட்டிருக்கான். மார்க் வாங்கியிருக்கியா? மார்க் வாங்கியிருக்கியா என்ன? மார்க் வாங்கினா இன்டர்வியூ ஒன்று சீட்டு கிடைக்கும் போ. விளாத்திக்குளம் சுப்பாரெட்டியார் அவங்க அப்பா வந்து பெரிய தியாகி, இவர் அவர் ஒன்று, அவர் பேரன் கஷ்டப்படுத்துறா, என் கூட வா காமராஜ், அவர் வரவே மாட்டேங்கிறார், கூட்டு போயிட்டான். அது தியாகி எப்படி ஆளா, இவர் கூட நண்பர்னா எப்படி இருப்பாரு? அவரும் இவர்கிட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு, பேரனை பத்தியே சொல்லலை. வரட்டுமா காமராஜ் இருக்காரு. காமராஜ் கேட்டுக்காரு, ரெட்டியார் எதுக்கு வந்த, என்ன பேரை வெளியே நிற்கிறானாங்கிறாரு சிரிச்சுக்கிட்டு. என்ன சீட்டு கேட்டானா? ஆமா. என்ன சொன்னேன்? மாட்டேன்னு சொன்னேன்டா, வம்புடுத்தி கூட்டு வந்துட்டான், வரட்டுமான்ட்டார் அவர். வெளியே வந்தா பேரன் சொன்னா நீ பேசினா இல்லை அவர்கிட்ட, அவன்கிட்ட எங்கடா பேச, எல்லாம் அயோக்கியத்தனம் தப்பு, நீ என்னை கூட்டு வந்தே தப்புங்கிறார் கிழவன். நீங்களாம் என்னையும் ஆளுங்கிறான். தஞ்சாவூர்ல கும்பகோணத்துல ஒரு தேவர் காமராஜுக்கு ரொம்ப உண்மையானவர். நேரம் வந்தா காமராஜ் வீட்டில் கல்யாணம் வச்சிருக்கேன் வந்துட்டாங்கிறார். ஏ கல்யாண வீட்டுக்கு வர்றதுக்கு தான் நான் முதலமைச்சராக இருக்கேன், நான் போடான்ட்டார். அவருக்கு ரொம்ப வருத்தம். ஏ என்னடா அப்படி சொல்ல, போடா முதலமைச்சர்னா கல்யாண வீட்டுக்கு வருதா போன்ட்டார். ஆனா கல்யாண தன்னைக்கு காலையில முதலமைச்சர் கார் அவர் வீட்டு வாசல் நிற்கும். அவர் வெளியே ஓடி வந்து ஒரு டேய் வரமாட்டேன்னு சொன்னேன், என்னடான்னு உடனே சொல்றாரு, டேய் நான் வரேன்னு சொன்னேன்னா கடன் வாங்கி பெரிய மண்டபம் பார்ப்பேன், கடன் வாங்கி செலவு பண்ணுவேன், உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக நான் உனக்கு நண்பனா இருக்கிறேன், வந்துட்டல வா சோறு போடு. சோறு போடுங்கிறதோட நிறுத்தல, எவ்வளவு பெரிய மனுஷன் பாருங்க, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணுங்கிறாரு. எல்லாம் கல்யாணங்கள நான் பண்ணணும்டா, நான் பண்ணக்கூடாடா கிறுக்கா, வாடா என்னை கூப்பிடாடா. மனுஷன் அதான் முதல்லயே சொன்னேன். கல்யாணம் பண்ணலைங்கிற நினைவு ஒரே ஒரு முறை தான் அவருக்கு வந்தது. அடிபட்டு கிடந்தார்ல, அப்பதான் சொன்னாரு, வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் மஞ்சள் பத்து கிஞ்ச பத்து அரைச்சி போட்டு காயப்படுத்திருப்பா, அவங்க டாக்டர்கள் அறுத்து கட்டிட்டான்ட்டார். டாக்டர்கள் எப்படியா தப்பா ஒரு வரி வருமா வாயிலிருந்து? தப்பான செய்தி ஏதாவது சொல்வாரா? அம்பாசமுத்திரத்துக்கு வந்திருக்கிறார், ஹரிஜனங்கள் போய் வணங்குறாங்க, என்னப்பா அப்படிங்கிறாரு. எங்களுக்கு ரோடு வேணுங்க. அப்படியா அப்படியா, இந்த ரோடு போடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு இன்ஜினியர் இருப்பான், அவனை கூப்பிடுங்கிறாரு. எது கிண்டலை பார்த்தீங்களா? அந்த இன்ஜினியர் வந்துட்டாரு. இந்த அவன் ஏதோ ரோடு கேட்குறான். உடனே அந்த இன்ஜினியர் சொன்னாரு, இல்லைங்க நம்ம போட முடியாது, நீ சொல்வேன்னு சொன்ன அவங்கள்ட்ட போட முடியாது பாத்தியா சொல்லிட்டான் பாத்தியா அப்படிங்கிறாரு. எல்லாரும் சிரிக்கிறானுங்க, என்னடா அவர் சொன்னாரு, இன்னும் ரோடு போடுறதுக்கு தாண்டா வச்சிருக்குது, வந்தவொடனே வந்தானே முடியாதுன்னு ஏன் சொல்றேன்? இல்லையா, அது பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடம், நம்ம போட முடியாது, அவ்வளவுதானே. ஆமா, இந்த பஞ்சாயத்து தலைவர் திருமலை தேவர் நிற்பார், திருமலைங்க வா, அஜெண்டா விடு, இந்த இடத்த என்ன பண்ணு, மாவட்ட நிர்வாகத்துக்கு அரசாங்கத்துக்கு மாற்றி கொடு, அங்கேயே எழுதி அவ்வளோ வேட்டி கையெழுத்து வாங்கி அங்கேயே தாசில்தார் சீலை போட்டு கலெக்டரை கூப்பிட்டு நீ கையெழுத்து போடு, 6 மாதம் கழிச்சு நான் வருவேன், ரோடு இருக்கணும். முடிவு.
சென்னையில சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எதிராக குறுக்க நடக்க நடக்க மக்கள் சங்கடப்படுறாங்கன்னு உடனே ஒரு கீழே சப்வே போடணும்னு போட்டுக்க, அது மத்திய அரசாங்கத்து அதிகாரி வந்தால் தான் போட முடியும்ட்டான். ஒரு மத்திய அரசாங்கத்து அதிகாரியை பேசி வர வச்சாச்சு. அந்த ஆள் வந்து 2 மணி நேரம் அதுக்கு ஒரு விவாதம்லாம் நடத்தி டீ காப்பிலாம் குடிச்சு கடைசியில் சொல்லிட்டான் போட முடியாதுன்னு இருக்கான். இவர் என்ன பண்ணிக்காரு, எந்திரிச்சனா கொண்டு வந்துட்டார், உட்காருன்ட்டார். ஏன்டா டெல்லியிலேருந்து உனக்கு ஏரோப்ளேன் டிக்கெட் வாங்கி கொடுத்து உன்னை கூட்டு வந்து நான் பாதம் பண்ணணும்னா முடியாதுன்னு சொல்லுகிறேன் அந்த அதிகாரி. முடியணும், என்ன செய்யணுமோ செய்ய, மேல நான் பேசிக்கிறேன். பண்டித ஜவஹர்லால் நேரு என்கிற அந்த மாபெரும் மனிதன் இவரை பார்த்தாலே சிரிப்பாராம். இவர் டெல்லிக்கு பார்க்க போனா என்ன, இவர் கூட RV CS Bhakthavatsal எல்லாம் போயிருப்பாங்களாம். என்ன காமராஜ் பாரான், உத்தரப்பிரதேசம் அந்த அப்பெல்லாம் வட மாநிலங்கள்லாம் ரொம்ப முன்னேறணும், இப்போ தானே முன்னேறி இருக்கிறான். நீங்க தமிழ்நாட்டுக்கு பெருமை என்ன தெரியுமா, விமானத்தில் வருகிற பொழுது வெளிநாட்டுக்காரங்க சொல்றாங்களா, இந்த சென்னை வந்துடுதுமானா, அந்த ஒளி வெள்ளத்தை பார்த்து காமராஜ் ஆளுகிற இடம் அது, அவ்வளோ லைட்டு தெரியுது பாருன்னு. இவர் என்ன பண்ணுவாராம், எந்த மாநிலத்துக்கெல்லாம் ஒதுக்கின நிதி அந்த மாநிலம் வாங்கல அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களெல்லாம் கூட்டு போறது. நேரு என்ன பாரான், இல்லை யூபிக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறீங்க, இங்க அவங்க எல்லாம் வாங்கல, அது தமிழ்நாட்டுக்கு கொடுங்க. நேரு சிரிப்பாராம், சரி நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்றேன் வாங்கிக்கங்க காமராஜ். இன்னொரு சிறப்பு பாருங்க, சத்தியமூர்த்தி ஐயர் தான் இவர் வளர்த்தார் இல்லையா. முத்துராமலிங்க தேவர் ஒரு உதவியா இருந்தார் தேர்தலில். இவர் பதவியை துறந்தார் துறந்தார் பாராட்டுறாங்க. இவங்க யாருக்குமே ஒரு விஷயம் புரியலீங்க. அவர் முதல் முதல்ல எந்த பதவிக்கு வந்தார், விருதுநகர் நகரசபை தலைவராக அவரை தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப சிறையில் இருந்தாருங்க. சிறையிலேருந்து வந்து 1 மணி நேரம் தான் நகரசபை தலைவர் பதவியில் இருந்தார், ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு. பதவியை ராஜினாமா பண்றது ஒரு ஒன்றும் புதிய விஷயமே இல்லை, வேணாம் இந்த வச்சுக்கோ கொடுத்துட்டு போயிட்டார். அப்படியா இவர் சத்தியமூர்த்தி ஐயர் வீட்டில் சாதாரண தொண்டனா தூங்கிட்டு இருந்திருக்கிறார். நேரு அங்கதான் தங்குவாருங்க. காமராஜ் பயங்கர கொரட்டை விடுவார். நேரு இரவு எந்திரிச்சிருக்கார். சத்தியமூர்த்தி நான் தூங்கன்னா அவனை எழுப்பி அனுப்பு, அவன் இருக்கக்கூடாது, அவன் யாருன்னு இருக்கிறார். அவர் சொல்லுங்க அவன் நல்ல காங்கிரஸ் சொன்னா அதெல்லாம் இருக்கட்டும், நான் தூங்க முடியல, ஒண்ணு என்ன வெளியே அனுப்பல அவனை அனுப்புனார். மறந்துடாதீங்க, தன் உறக்கத்திற்கு இடையூறாக இருந்த காமராஜரைத்தான் தான் நிரந்தர உறக்கத்திற்கு போக போகிற பொழுது அவன் கையிலே இந்த தேசத்தை ஒப்படைத்தான் நேரு. முதல்ல உறக்கத்துக்கு இடைஞ்சலா இருந்தவன் இவன் தான் இந்தியாவை உறங்காம பாதுகாப்பான். மறந்துடாதீங்க, ஒரு செய்தி சொல்றேன். என் டி சுந்தரவடிவேலு சொல்றாரு, 300 குடும்பம் இருந்ததுன்னா ஆரம்ப பள்ளி, 2000 குடும்பம் இருந்ததா நடுநிலை பள்ளி, 5000 பேர் இருந்தானா உயர்நிலை பள்ளி, தெர பள்ளிக்கூடங்கிறார். சொல்லிட்டு என்ன மனுஷன் பாருங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு தமிழ் சொல்லுது. யாரை சொல்லுது? படிக்கிற மாணவர்கள் பிச்சை எடுத்தாவது படிக்கணுங்குது. ஆனா ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்ட வீரன், 6 வருட காலம் வெங்குடுமை சிறையிலே வாடியவன், அந்த தலைவன் காமராஜர் மக்கள் முன்னாலே நின்று சொல்லுகிறான், இது ஆசிரியர்களே நான் உங்களை கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன், ஏழைகள் உங்களை நம்பித்தான் குழந்தைகளை அனுப்புகிறார்கள், ஆகவே அந்த குழந்தைகளை ஏமாற்றி விடாதீர்கள் ஆசிரியர்களை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றான், இவர்கள் பசிப்புணி போக்க சோறு போட வேண்டும், நான் ஊர் ஊராக வந்து பிச்சை எடுக்க தயாராக இருக்கிறேன், எனக்கு பிச்சை போடுங்கள் கேட்கிறான். இவன் கற்கல, இவன் பிச்சை கற்கிற மாணவர்கள் பிச்சை எடுத்துடக்கூடாதா, அவன் அத்தனை பேருக்கு சேர்த்து நான் பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னான்னா அவனை தவிர ஒரு மா மனிதன் இந்த மண்ணில வேறு எவன் வாழ்ந்திருக்க முடியும்? நான் பிச்சை எடுக்கிறேன், அவன் எடுத்துடக்கூடாது.
பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காரு, பணக்கார வீட்டு பிள்ளை ஒரு மாதிரி ஆடை போட்டிருக்கான், ஏழை வீட்டு பிள்ளை ஒரு மாதிரி பார்த்தாரு. உடனே சுந்தரவேலு கூப்பிட்டாரு, எப்பா ஒவ்வொருத்தன் ஆடையிலேயே ஒருத்தனுக்கு ஒருத்தன் வேறுபாடு இருக்கு, பயலுக்கு மனசுல கஷ்டம் வந்துடக்கூடாது, என்ன பண்ணலான்னார். சீருடை கொண்டு வந்தார். எல்லாரும் ஒரே மாதிரி துணி, ஒரே மாதிரி சட்டை, வேற எதுவும் வந்துரும்ல, இல்லைன்னா பிரச்சனை. எப்படி தலைவர் யார்? எத்தனை நிகழ்ச்சியில எனக்கு பார்க்க முடியல, இப்பெல்லாம் பார்க்க முடியாது. மகாத்மா காந்தியை நம்பினார் ஒண்ணு, நேருவை ஏற்றுக்கிட்டார். வித்தியாசம். உலகத்தில் இந்த நாட்டில் தானே அதிசயங்களே நடந்திருக்குது. உலக நாடுகள் முழுவதும் அந்தந்த நாடுகளிலே விடுதலை போராட்டத்திற்கு தலைமையேற்ற தலைவர்கள் தானே அந்த நாட்டிலே முதல் தலைவர்களாக வந்திருக்கிறாங்க. செஞ்சீனத்தை எடுத்துக்கிடுங்க, மாசேத்துங் லீ சோக்கி அவங்க தானே வந்தாங்க. ரஷ்யாவில் லெனின் வந்தார், பிரான்சில் டிட்டோ வந்தார். இந்திய துணைக்கண்டத்திலே மட்டும்தான் இந்த விடுதலை போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவன் எவனோ அவன் ஒதுங்கி கொண்டான். அவன் ஒதுங்கி கொண்டு என்னுடைய வாரிசாக நேரு இந்த இடத்திலே இருப்பான் என்றான். உலக வரலாற்றிலேயே பதவிகளை துறப்பதற்கும் பதவிகளை துச்சமாக மதிப்பதற்கும் மனிதர்களுக்கு தொண்டு செய்வதுதான் பெருமை என்று சொல்லித் தருகிற ஒரு மிகப்பெரிய அரசியல் வழிகாட்டுதலை தேசத்தந்தை காந்தியடிகள் செய்தார் என்றால் அதை பின்பற்றியது பெருந்தலைவர் காமராஜர் ஒருவரே இந்த நாட்டிலே. எனக்கு பதவி வேணாம், அடுத்தவனை வச்சுப்பார். இன்னொரு சிறப்பு.